ஹாய் ஹாய், வாங்க வாங்க ஜெயஸ்ரீ. ஹாய் அக்கா, குட் மார்னிங் அக்கா. ஃபர்ஸ்ட் லைக் டன் அக்கா. Thank you very மச்மா. பிரேக்ஃபாஸ்ட் பா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க ஜெயஸ்ரீ? ஃபர்ஸ்ட் லைக் போட்டாச்சா? Thank you thank you. So இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு தான் வைக்க போறேன். ஸோ அந்த ப்ரிப்ரேஷன் தான் ரெடி ஆயிட்டு இருக்கு. வேற யார் லைவ்ல இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஹாய், வாங்க வாங்க ரவீந்திர ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சாரி, நிறைய டைம்ஸ் வந்து லைவ்ல வந்து நீங்க மெசேஜ் பண்ணிட்டு போயிருக்கீங்க. பட் எனக்கு வந்து ரொம்ப பிஸில இருக்கு. பாப்பா பெரிய பொண்ணு, ஸோ அவங்களோட ஒர்க்ஸ் பார்க்கறதுக்கே எனக்கு டைம் கரெக்டா இருக்கு. ஸோ அதனால லைவ் மட்டும் சைலண்ட் லைவ் போட்டு என் பாட்டுக்கு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எப்படி இருக்கீங்க? பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சுதா? What are you doing அக்கா? குக்கிங்மா, குக்கிங் பண்ணிட்டு இருக்கேன்டா. இன்னைக்கு யாருமே வந்து சமைச்சு போடல, அதனால ஃப்ரீயா இருக்கும். பட் நம்ம சமைக்கணும் இல்ல, அதனால சமைச்சிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு தான் வைக்க போறேன். ஸோ அதுக்கு ஆயில் ஊற்றியாச்சு, ஆயில் சேர்த்துட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்றது, எப்படி பண்றதுன்ட்டு பார்க்கலாம். ஸோ ஆயில் வந்து நேற்று எல்லாம் வடை சுட்ட ஆயிலே நிறைய இருக்கு. அந்த ஆயிலே வந்து செஞ்சுக்கலாம், வேஸ்ட் பண்ணாமன்ட்டு கொஞ்சம் ஆயில் காயிற வரைக்கும் வேஸ்ட் வெயிட் பண்ணலாம். Yesterday night I came to your live அக்கா. அப்படிங்களா? Okay okay, that is my favourite குழம்பு. Okay, thank you very much. கண்டிப்பா பார்சல் அனுப்பிச்சிடலாம். ரவீந்தர் ப்ரோ இருக்கீங்களா?